Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் ஓர் அற்புதம் நடக்கும் என் செல்லமே. ஆனந்த கண்ணீர் வரும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ என்னிடத்தில் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு முதல் எல்லாவற்றிலும் நீ உயர்ந்து இருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலம் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். என் செல்லமே, நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் விட்டுவிடு. அனைவரையும் நேசித்து பழகு. உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் இனி நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் ஒருபோதும் நிச்சயமாக தோல்வி அடைய மட்டும் விடவே மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய். தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். உன் சாயப்பா தரும் பரிசை பெற்ற பின் அந்த சமயத்தில் சாயப்பா நம் கூடவே இருக்கிறார் என்பதை உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்வாய் என் செல்லமே. பிறகு நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நல் அற்புதங்களை விரைவில் நடத்த இருக்கின்றேன். கலங்காதே. வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். சந்தோஷமாக மட்டும் இரு என் செல்லமே. நீ இருக்கும் இடம் இருப்பிடம் பூங்காவனமாக பசுஞ்சோலையாக மாறப்போகிறது. உனக்குள் இருந்த பயங்கள் விலகிவிடும். தைரியமாக இரு. அந்த லட்சுமியே உன் மனதில் குடிபுகுந்து விடுவாள். இதுவரை உன் மனதில் நீ கொண்ட வீணான பயங்கள், பதற்றங்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போகப் போகிறது. உற்சாகத்துடனும் மனதில் மிகுந்த குதூகலத்துடனும் இருக்கப் போகிறாய். உனக்கு தொல்லைகள் தந்தவர்களும் தொந்தரவு கொடுத்தவர்கள் மிகப்பெரிய பாவத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இந்த சாய்பாபாவின் துணை உனக்கு இருப்பதால் தீய குணங்களை கொண்டவர்கள் யாராலும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. உனது பிரார்த்தனை, உன் பக்தி, உன் வழிபாடு அனைத்துமே உன் குடும்பத்திற்கு துணையாக நிற்கிறது. உன் இல்லத்தில் தீபம் ஏற்றினாலே போதும், அதில் நான் ஒளியாய் இருந்து உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாக இருக்க துணை புரிவேன்.
அன்னதானம். ஆம் செல்லமே, அன்னதானம் உன்னால் முடிந்ததை செய். இயலாதவர்க்கு, முடியாதவர்க்கு, பசியால் இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்தால் உன் குடும்பம் செழித்தோங்கி இருக்கும். அது நீ அறியாமல் செய்த பாவத்தை மன்னிக்கும், புண்ணியத்தை கூட்டும். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன் தலைமுறையை காக்கும் என் செல்லமே. நீ எதை பற்றியும் வீணான கவலையே வேண்டாம். நீ அனுபவிக்க நினைக்கும் அனைத்தும் நீ பூரிக்கும்படி இருக்கும். ஆம் செல்லமே, அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையை அர்த்தப்படப் போகிறது. இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லவே இல்லை. நீ இன்பமயமான வாழ்வை பெறப்போகிறாய். இனிப்பான நல்லதொரு செய்திகளை தந்த உன் சாயப்பாவை புரிந்து கொள். நல்ல செய்திகளை கேட்டு மனமகிழ்ச்சி கொள். நிம்மதியாக உறங்கு. நாளைய பொழுது வியாழக்கிழமை உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, எந்த அளவுக்கு இந்த சாயப்பாவை எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நம்புகின்றாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நல்லதே நடந்தே தீரும் என்று உன் சாயப்பா வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. நீ வளர்பிறையாக வளரப்போகிறாய். உனக்கு நிம்மதி நிரந்தரமாகும் என் செல்லமே. நாளைய வியாழன் விடியல் உனக்கானதுதான். சில நேரங்களில் எல்லாமே தவறாக நடக்கிறதை என்ன செய்வது என்று தவிக்காதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த வள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. போராட்டங்களை சந்திக்கும் இடத்தில்தான் உன் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல்தான் உன்னை அடையாளம் காண்பிக்கும். பல வள்ளங்களை தாண்டி கடந்து வந்து விட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையே இல்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள், நீந்தி கொண்டே இரு. மனம் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் சில நேரங்களில் மனதை கல்லாக்கி வைத்துக்கொள். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? சொல் பார்க்கலாம். பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடு இருக்க கற்றுக்கொள். அகங்காரம், ஆணவம், அகந்தையை தவிர்க்க வேண்டும். அகங்காரம், ஆணவம், அகந்தையை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வரும் அத்தனையும் நிரந்தரமில்லை. அனைத்து மாயைதான் என் செல்லமே. ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. எனவே கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள்.
உன் தோற்றத்தில்தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. நாளைய விடியல் நல்ல விடியலாக உனக்கு விடியப் போகிறது. உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. நல்ல முறையில் வாழப்போகிறாய். நாளைய பொழுதிலிருந்து கடன் பிரச்சனைகள் தீரப்போகிறது. நல்லதொரு சூழல் அமையப் போகிறது. உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் கிடைக்கும். கவலைப்படாமல் நன்றாக இருப்பாய் நீ என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண் உறங்கு. உன் நீண்ட காலங்கள் ஆசைகள் எல்லாவற்றையும் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருகிறேன். ஆம் செல்லமே, நான் உன் இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமரப்போகிறேன். கவலைப்படாதே. இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியத்தை நாளை வியாழக்கிழமை நிச்சயமாக நடத்தி தரப்போகிறேன் உன் சாயப்பா. துன்பம் கடந்து நிம்மதியாக வாழ்க்கையில் நிம்மதியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. கவலைப்படாதே. உன்னை பாதுகாக்க வழி நடத்த உன் சாயப்பா உன் பின்னால் வந்து கொண்டே இருப்பேன். நல்லதொரு விடியலுக்காக நீ காத்திருக்கும் என் செல்லப்பிள்ளை. நீ நினைத்ததெல்லாம் கனவாக நினைத்ததெல்லாம் நிஜமாக்கி காட் நடத்தி கொடுக்க நல்லதொரு வியாழனில் பல அற்புதங்கள் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். அந்த சமயத்தில் ஆனந்த கண்ணீர் வரும். நன்றி சொல்ல என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கான விடியல் நல்லதொரு விடியலாக நாளை பொழுது விடியப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.